ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. லலலா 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 லலலா.
சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் சீமானார் பத்த மக அண்ண போன நடைய நீ செடிக்கு செடி குந்தலமா பொண்ண போன நடைய.
சீரகம் பாத்தி கட்டி இந்தா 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 இந்தா. ஏ ஏ என்ன தலை மட்டும் ஆடுது?
ஏங்க ஷாக் அடிச்சிருச்சா?
நான் எங்க வீட்டுல ஒரு பொம்மை அப்படித்தான் வச்சிருக்கேன்.
ஆமா, இவர் தாத்தாவால எங்கபாயா?
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. ஏ தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. மலராத மல்லிகை பூவே மலராத மல்லிகை பூவே 5 முழத்துல மசர போடுங்க. தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஆ ஆ அண்ணன்
கதருலு.
ஏய், எதிர் நோடவா?
தெரியல பாட்டு வேற என்ன.
என்ன பாட்டுல இந்த வரியெல்லாம் இருக்கு மயிர புடுங்கன்னு.
அருமையான ஒரு சிமெண்ட் மூடை, கம்மியான ஒரு சூத்துவத்தி முண்டை.
ஏய், இதையே கண்ணு வைக்கிற, இது வந்தது இதையே பார்த்துட்டு என்ன
இதுல சில பேர் கிணத்து வெடியே வச்சிருக்கேன்.
கிணத்து இதுலயா? ஆத்தி என்ன?
ஏய், இருந்த கூட்டத்தை விரட்டி விட்டடி பிரைத்தினி பை மகளே.
ஏய், நான் எங்கே விரட்டி விட்டேன்? ஆளுகளை பாரு, உட்கார்றதே அவன் உட்கார்றது, நீ விரட்டி விட்டு உள்ள போயிட்டியா?
நான் கட்டி காத்த என் துவரஞ்செடியை அறுத்துட்டேடி.
அப்புறம் என்னத்த? ஏய், துவரஞ்செடி நான் எங்கே அறுத்தேன்?
என் நேரத்தில் காலத்துக்கு வச்சு கவட்டில் பருவு கறந்தது.
நீ என் நேரத்துல காலத்துக்கு உள்ள வச்சு எல்லாம் அம்புட்டம் எந்திரிச்சு போயிட்டாங்க.
இந்த மற்ற ஒப்புன்ட்டு பேசுகிற மாதிரி இந்த மூக்கை விடைக்கிறது, கண்ணை உரிச்சாக்கிறது, மருதமணி மாதிரி என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா பழுக்க காய வச்சு மட்டை கம்பம் அணை கொடுப்போம்.
சரி, ஏய் ஏய் தயா, இந்த மொத்த டான்சர் மாட்டி இந்த மிரட்டை ஊருக்குலாம் என்கிட்ட வச்சுக்காத, தெரிஞ்சுக்க.
சூப்பர். ஏன் கொத்தா விரல் நட்டுறியேன்?
ஏடா கொம்மால நீ என்ன வேணும் பேசுறியா?
உங்க அம்மா உங்க அம்மால
பொம்மால
நீ மட்டும் கோத்தானா?
நல்ல டைட்டில். உங்க அம்மால கொத்தால
ஆய் ஆமா, ரொம்ப வரலாறுக்கு தேவையான வார்த்தைகள்.
உங்க அம்மால உங்க சொல்றா என்னையா?
ஏய் ஆயா பாருல.
இது இந்த டைலாக்லாம் வந்து பரீட்சையில் வருது, நல்லா எழுதுங்கோ.
ஆமா ஆமா,
கம்மால கொத்தால இந்த பிள்ளை என்ன சொல்ற அப்படின்னா என்ன?
அப்படின்னு என்ன?
ஓசுக்கு தெளிஞ்சு அலையிறு
ஆமா, இவர் ஓசுக்கு தெரிஞ்சு நாங்கள் அலைஞ்சு விட்டாலும் அப்படி இருக்கும். போய் அங்கிட்டு ஏற்கனவே ஓசு அடிபட்டு பல ஓட்டையாகி நெளிஞ்சு போய் கிடக்கு.
வா.
இந்த ஓசுக்கு வேற அலையிறாங்களா?
அந்த கப்ளிங் இதாக இருந்தால் எல்லா ஓசையும் சேர்த்து இங்கேருந்து ராம்நாடு வரைக்கும் ஜாயின் பண்ணுறேன். பெண்டு கொடுத்து பெண்டு கொடுத்து.
எல்லா ஓசையும் ஜெயிக்கிறியா?
பொம்பளை என்ன செய்வ?
நீ ஆம்பளை என்ன செய்வ? என்னது இப்பெல்லாம் அதெல்லாம் சும்மா வேஸ்ட். என்ன உன்னையே தான் நான் செய்ய முடியும்.
முடியாட்டாலும் மூக்கிக்கவும் போஸ்ட் மரத்தை தூக்கிட்டு வர்றேன்.
மூணு போஸ்ட் மரம் சுத்தி வரையும் அதைத்தான் முடியும்.
இல்லைன்னா ஒரு மெசேஜ் அனுப்பி நியூக்குறக்காரனை 2 பஸ்ஸில் வந்து இறங்க சொல்கிறேன்.
ஏய் எதுக்கு ரெண்டு பஸ்?
அவங்க தர சொக்கரம் நாட்டம் அடி உண்டு எல்லாமே செய்வான். வழுக்கு மரம் ஏறுவான்.
நீ எப்படி அதை பார்த்த? இதுதான் வந்ததுன்னா செல்ல அப்படியே பார்த்துட்டே இருக்கியா?
நான் தானே செங்கப்பொடி தேய்க்கிறேன், போடி பிரயத்தனி முட்டை.
ஏ சரிதான். ஏய் என்னய்யா, நான் என்ன கேட்குறேன்? இந்த அரட்டூர் மேல வச்சுக்கோங்க, மூக்க குத்தனா திருச்சி வந்துருச்சுக்க.
ஆனா உடம்பு உனக்கு ஒல்லியா இருக்கும் போது இந்த ஆட்டம் போடுற கொஞ்சம் கணத்து இருந்துச்சு ஊரை வித்துருவேன்.
ஏய் அப்படி காலத்துல இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாதியா, எந்திரிச்சு உட்காரவே முடியாது. இப்படி இருந்தா நல்லது.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, ஒரு சூடம் ஏத்தி சூற காய போட்டு உடைங்கடா. கணபதி தீன் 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 கணபதி தீன் தீன் தீன்.
அசிங்கப்பா.
குளிக்காத முட்டைக்கு சாமி வருதாக்க.
ஏன் பஜனை தான்யா படுற? பஜனை இல்லையா?
மூக்கு வந்தவளே முந்தா நாத்து மலர்ந்தவளே.
ஓஹோ,
பாரு, அதுக்கு நீர்மலை வாசி வாசிக்கிறேன் பாரு. மூக்கு செவந்தவளே முந்தா நாத்து மலர்ந்தவளே, மாமங்காரே மல்லிகை பூத்தாரே, உன் கனகாமரத்தை எடுத்து காமி தில்லாட்ட அங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
ஏ தில்லா டாங்கு டாங்கு இவள திருப்பி போட்டு வாங்க. ஏய் என்ன நீ?
யாரு ஒத்தவில்லையும் இதுல டீயை இறைச்சிட்டானடா. இறைச்சிட்டேன் என் தம்பி. டீ செலவு மட்டும் ஊர் செலவு 13,000 வரும். என் சிங்கா ஏ தில்லாட்டா அங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்க.
ஏய் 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 ஏ தில்லா டாங்கு டாங்கு இவள திருப்பி போட்டு வாங்கு. ஏய் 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 பல்லாக்கு பல்லாக்கு குதிரையில பவனி வரு மீனாட்சி, பாண்டியனார் சொக்கர் மேல வாசம் வச்ச ராசாத்தி, அவ வாராளே ஊருக்குள்ள ஊருக்குள்ள, அவ வந்தாடி தெருக்குள்ள தெருக்குள்ள, பூமால தோல் மீது சேர.
அண்டா பிரயத்தனி பயமேனே உருவி விழுந்து எரிச்சு விட்டு போயிடாரா, காசு வாங்கணும்டா.
பத்த வச்சுடு மொத்தத்தையும்.
என் தம்பி செல்வான் இங்க வாருப்பா, இப்படி கொண்டு எங்கடா காணா தம்பிய. நீ நல்ல ஆம்பளைனா
இருக்குதே அந்த சைஸ் தான். என்னத்த நீ தாங்க?
அண்ணே அண்ணே இந்த பிள்ளை மூட்டத்தில் கொஞ்சம் வச்சு விடனே. அடே மரியாதையா அழகு மைன்னு தெண்டம் கட்ட போற அமத்துடா. அவன் என்ன தெரியுமா சொல்றேன், தெண்டம் கட்டும் போது நீ மண்டி ஓட்டு ஊ சொல்றேன் அவன். அடே எரிச்சு விட்டுறாதடா, சூத்து குத்துல வச்சிடாதடா.
மண்டையா இருப்பேன் அந்த புள்ள.
ஓ உடம்புக்கு மெழுகு வத்தி பத்தாதா? இங்க வாரு. ஆமா ஆமா பெரிய அரக்கேன், 350 சம்பளத்துக்கு எத்த தண்ணி தீய பொருத்திட்டு வர்றேன். விட்றா.
எத்த தண்டி என்ன அவன்ற ரொம்ப
ஏத்தா உன் கோமியத்தை இது ஒண்ணு இது
சாரிங்க, இப்போதைக்கு வரல எனக்கு.
அண்டா காக்கசும் அபுகா குக்கும் நூந்துடு சீசே. எங்க நூத்துருங்க பாப்பா. ஏய்
தண்ணியை தொடங்கடா.
ஏ வாத்தியா நூத்துட்டாப்புல பெரிய வித்தக்காரனா இருப்பார் போலே. எங்க நீ பண்ணு பாப்பா. ஏய்
நல்லா ஆடிக்கிட்டு வீச்சமரத்தை கருத்து விட்டேன். நீ ஒரு அறிவு கட்ட ஒம்பல. அவன்கிட்ட போற, அவன் பல வேத்த
என்ன செஞ்சாரு
எனக்கு
தெரியாதா?
இப்போ வாடி சூத்து ஊத்தி இங்கே வாடி குச்சு குச்சு புச்சுலு வாங்க. ஒரே அடி கொண்டர மச்சத்தை கொண்டே வருவேன். நல்ல உள்ள ஆடி கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஊட வந்து உளுந்த ஓட்ட ஆட்டி விட்டியாடா.
உளுந்து ஓட்டாடினா தானே தோசை சுட முடியும்.
இன்னைக்கு இந்த பிள்ளையை நீங்கள் வச்சுக்கோங்க Please bro.
எனக்கு வேணாம். நீ வச்சுக்கன்னு சொல்லுவ, அப்புறம் காலையில சம்பளத்துல பிடிப்பேன். எனக்கு வேணுமா வேணாம்.
அப்படி ஒண்ணு இருக்கு.
பிடிக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன், பிடிக்க மாட்டேன். உங்கள் கப்ளிங் மண்டை மேலே சத்தியம்.
ஐயோ எனக்கு வேணாம் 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 வேணாம்.
ஏங்க அப்படி அபசகுணமா வேணாம் வேணாம் வேணான்றீங்க?
வச்சுக்கன்னு சொல்லுவேன், காலையில வெறும் 200 ரூபாய் கொடுத்து விடுவேன்.
அப்புறம் போதும்.
ஓ my God mister கரெக்டாந்தி.
அவன் ஒரு அடி அடிச்சிட்டான், நீ ஒரு அடி அடிச்சு விடு.
நான் அடிக்கவா? என்ன இதுக்கு நான் அடிக்க யாரை கேட்கறேன் நான்?
அவன் என்ன தெரியுமா சொல்கிறேன், உன்னை அப்படின்னு சொல்கிறேன்.
என்ன சொல்ற?
அவன்
எப்படியா சொன்ன நீ என்னைய?
எப்படி சொன்ன?
எப்படியா சொன்ன?
எப்படி சொன்ன?
ஏய் என்ன என்னையா?
ஏய் என்ன? ஆமா,
ஏன் என்ன ப்ரோ விரல சோம்புறீங்க?
எதை கொடுத்தாலும் தூங்குவேன்.
ஏய் நீ ஏன் கடிக்கிற? இதையே கடிக்கிறன்னா
மண்டை மசுறு வெள்ளையா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஏ அவரை பாட முடியா?
அடுத்த அடி நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவன் சொன்னேன் மண்டா மதுரை வெள்ளை யாருக்கு
ஏ
சரி.
இருக்கு இருக்கு.
ஏங்க என்னங்க சொல்ல வர சொல்லிட்டீங்க வாங்க. என்னங்க சொல்ல வந்தீங்க? ஏய்
என்னைய விரட்டி விட்டியா?
போடா
நீ வேணாம்.
ஐயோ அடிச்சுக்காதீங்க அடிச்சுக்காதீங்க, மெதுவா அடிச்சுக்காதீங்க.
நீ பொத்து மயிர் மகளே, உன் வேலை மசுறு.
ஐயோ அடிச்சுக்காதீங்க, வேகமா அடிச்சுக்காதீங்க, மண்டைய உடைச்சுக்காதீங்க.
பரம்பக்குடியில இறக்கி விட்டு போயிடுவேன். பிறகு தின்று தெரியணும். ஒரு ரூபாய் உனக்கு ஒத்த ரூபா தர மாட்டேன். அப்போ நான் என்கிட்ட வாங்கின 7300 ரூபாய் கக்கு
ஏன்ட்ட வாங்கின 6300 ரூபாய் கட்டு.
என்ன காசை தின்னிங்களா ரெண்டு பேரும்?
அத்தி விக்ஸு முட்டாயோட சளியை வாயில
சரி
மருதமணி உன்னை புலந்தே வருவான்டான்.
நீ பழந்தன்னா நான் திருச்சி போவேன்டா.
பத்தியா எப்படி வந்து மசாலா அரைக்க வரேன் பாத்திரம் மிஷினில்.
இங்க பாருங்க, பார்க்க அழகா வேற இருக்கீங்க, டீசெண்டா இருக்கீங்க.
என்ன சொன்னீங்க?
அவர் அழகா இருக்காரு.
அழகு நான் நடந்தால் நடு அழகு.
வெட்டிருச்சடா அத்தி தோசைகள்ல சுட்டுவிட்டாரு.
ஏய், தோசை கல்லையா? அது கம்பி.
அப்ப ஏற்கனவே அந்த கம்பியை நீ பணியாரத்தை
என்ன கரகத்துக்கு நான் பாக்குறேன். சேச்சி
aunty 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 aunty, ஒரு நாளைக்கு உங்க செவரொட்டியை கொடுங்க ஆண்டி ஆண்டி.
செவரொட்டி கொடுத்தேன்னா நான் கம்பியை கோர்த்து அப்படியே சுட்டு தும்பேன்.
இது இது எதுக்கு இருக்கும் அங்கே போய் பேசுறேன். அரிசி உளுந்து
அரிசி உளுந்தும் ஊற போடு.
எதுக்கு?
பாட்டு மிஸ்டர் கப்ளிங் ப்ரோ.
கப்ளிங் கிடைக்குமா? ஓ
நீ எப்ப பண்ணதான் இருப்ப போல.
ஏன் கப்ளிங் சொன்ன?
அதுலயே இருங்க,
கப்ளிங் கிடைச்சுன்னா ஓஸ் லென்த்தா இருக்கு.
பொய்யும் சொல்லாதீங்க.
அப்படியே கிறிஸ்த தடவி அப்படி மாட்டி.
அரிசி உளுந்துங்க
அதுக்கு தானே என்னங்க பாடு.
பாட்டுறா. அரிசி உளுந்துங்க அத்த மகா ஆட்டுறா.
அரிசி உளுந்துங்க அப்பா அம்மாவ ஆட்டுறா. ஏ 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 இந்தா ஓட, இந்தா ஓட, அச்சுக்கு ஏ குமுக்கு ஏ இந்தா ஏ ஏ ஆறாவீங்க பிள்ளைய விட்டு நீங்க ரெண்டு பேரும்.
இந்த பிள்ளை அதுக்கு நக்கிறது கடை வந்து
ரெண்டு பேரும் சேர்ந்து மேலே உடச்சிட்டு போறீங்க பாருங்க. இப்ப
அரிசி உளுந்துங்க, நீங்க நல்லா ஆட்டுங்க, நானும் தள்ளி விடுறேங்க.
அது மண்டே நல்லா பாருங்கப்பா.
நீ மண்டையவே பாத்துக்கிட்டு நானும் எதவா பாத்துக்கிறேன். நீ மண்டையவே பாரு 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 பாரு.
இதுக்கு தானே போன மேடையில் கபட்டில் அடிச்சேன். இந்த அப்படியே ஆப் ஆயிட்டேன் பாரு. அரிசி நல்லா இருக்கு, உளுந்து தானே இங்க இருக்கு.
அரிசி நல்லா இருக்கு, உளுந்து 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 இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ
அது எனக்கு ஜோடி, நீ வந்து சப்சூட், அவ்வளோதான்.
அவன் நான் தப்பிட்டு போறேன்.
சப்பிட்டு போறியா? சப்சூட்டியா?
ஏ வாமா வாத்தா வாத்தா
நீ போத்தா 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 போ.
1 1 11 2 2 22.
1 1 11 2 2 22.
ஏ போடா.
காமெடி பண்றான்.
என்ன ஹெவியா பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு போன்ற.
இவனோட எனக்கு சிரிப்பு சிரிப்பாத்த வருது. போய் படம் எடுக்கிற இடத்துல படம் எடுப்பானா? என்கிட்ட வந்து என்ன படம் எடுக்கிற?
ஏ இல்லைங்க, அங்க எடுக்கதானே முயற்சி பண்ணி அவர் டெஸ்ட் பண்ணி பாக்குறாரு.
தூக்குற இடத்துல தூக்குற ஏலா ஏலா யார்கிட்ட வந்துடலாம் தூக்குற?
ஏலா
ஏலா ஏலா ஆடி மாசம் காத்தடிக்க பாடி கொஞ்சம் செத்தனிக்க மானே மாங்குயிலே.
ஏலா ஓலான்ட்டு.
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேர்ந்தானே மானேமா. ஆஹா எவ்வளோ ஏ ஆஹா ஓஹோ
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பண்றீங்க?
அந்த கிட்னி விழுக போது சுண்ணாம்பு தடவை ஒட்ட போறேன்.
அப்போ ஒட்டி வச்சுட்டு தான் இருக்கிறீங்களா?
என்ன ஆட்ட பெரிய தாள் மீது அக்கா மயன் தான் கண்டு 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 உளுந்தவளைக்கு காலையில அழுவேன் போடாங்க.
நீ கொடுக்குற 300 ரூபாய்க்கு அப்படித்தானே ஆட முடியும்.
கண்டுகிற நத்திங் திவு,
என்னடா கண்டுக்கிற?
தயவு செய்து வேகமா அடிச்சுக்க, மண்டையத்துக்கு அடிச்சிடாதீங்க.
மைக்க தூக்கிட்டு மண்டை உடச்சு விடுவேன்டா.
அப்படி எதுக்கு அடிச்சிடாதீங்க. காலையில எல்லாரும் காசு வாங்கணும்.
கண்டுகிற நத்திங் துவு, கண்டுங்கிற நத்திங் திவு டிசு முசு லாகாலம்.
என்ன பாட்டியா அது?
அடுத்த மாசம் நீ வந்தேன்னா கண்டம் துண்டமா.
என்ன பண்ணுவீங்க?
ஆமா, அடுத்த மாதம் நீ போனீங்கன்னா கண்டம் துண்டமா போட்டு உப்பு கண்டம் போட்டுனா நானும் தட்டில போட்டு வறுத்து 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 திண்டு வருவேன்.
ஏங்க
அதானே சொல்றேன்.
அது ரொம்ப வெறியா இருக்கும்.
உப்பு கண்டப்பையா?
என்ன வெறியார்
மாசி விறக்க போது விரதம்டா மாரியாத்தாவுக்கு.
மாதி பிறந்துருச்சுடா. மாதி எத்தனை மாரியாத்தாவுக்கு விரதம் இருந்தாங்க.
வேற எந்த மாசத்துல இருப்பாங்க?
பங்குனில கூட விரதம் இருப்பாங்க.
ஓஹோ,
தை மாதம் தரையும் குளிரும், மாசி மாதம் மற்ற குளிரும், பங்குனி மாதம்
ஏய்
ஏய் மாசி மாசம் மச்சி குளிரும் சரி, அது என்ன?
எதையுமே சொல்ல விட மாட்டேன்றானியா? இல்லை, இதெல்லாம் பழமொழி.
தயவு செய்து சொல்லிடாதீங்க.
ஏன் சொல்லக்கூடாது? தை மாதம் தரையும் குளிரும், மாசி மாதம்.
சரி ஏங்க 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 என்னதாங்க சொல்ல வர்றாரு? ஒரு தடவை சொல்லுங்கங்க.
போய் ஏதாவது சொல்லிவிடுவேன்.
ஏங்க என் காதுல சொல்லுங்க.
வா வா வா.
அவன் என்ன சொல்றேன்னா,
என்ன சொல்றாரு?
ஐயோ, காதல் நல்லா டைட்டா.
அவன் என்ன சொல்றேன்னா உனக்கு புரியலை. நீ நான் புரிஞ்சன் கட்டி மைத்த புடுங்கினேன்.
ஏங்க
அவன் சொல்றான்.
என்னங்க ஏங்க ஏங்க ஏன் சொல்றீங்க?
அத்தை மகளை பாப்பு.
இல்லாட்டினா ஏய்
அத்தை மகளை பாப்போம் நீ அடிக்காதடி டோப்பு, அடுத்த வார சந்தையில வாங்கி தாரேன் சோப்பு.
நான் ஏத்துக்கிற பாட்டேன்.
ஏயா
அத்தை மகளை பாப்பு, நீ அடிக்காதடி டூப்பு, ஆள் இருந்தா பாப்பா.
சரி
ஆள் இல்லாட்டினா என்னண்ணே அவரை பாடவே விட.
ஆள் இல்லைன்னா நம்மளும் ஊருக்கு போக.
தந்தான தன மச்சன் தந்தான தன நானா தந்தான தன நானா மச்சன் தந்தான தன நானா.
போடு. என்ன பாம்பு தலை தூக்குது, பாம்பு படம் எடுக்குது.
வா, பாம்பு படம் எடுத்துட்டு பொந்துக்குள்ள போக பாக்குது.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. ஏ அந்த பாம்பு புத்துக்குள்ள போக பாத்துறியா?
மொன்ன பாம்பு போல இருக்கு, செத்து போச்சு.
பாம்பு அப்படியே சினையா இருந்திருக்கு, நெளிய முடியாம செத்து போச்சு.
ஏங்க பாம்பு எதுவும் செத்து போச்சா என்ன அவருக்கு?
ஏன் அது தண்ணி பாம்புடி.
தண்ணி பாம்பா? தண்ணி கூட
தண்ணி பாம்பு.
மஞ்ச பொடி தேக்க இல்லை, நெஞ்ச பொடிச்சு தேஜ வரல.
ஏய் மஞ்சா பொடி தேக்கையில
அந்த பாட்டு நான் பாடுறேன் பாரு.
பாடு பாடு.
என்ன தான் பாட்டு பாடுற? உனக்கு எத்தனை வாட்டி நான் பாட்டு சொல்லி கொடுக்கறது?
பாடுங்கள் பாடுங்கள்.
மஞ்சப்பொடி தைக்க இல்லை என் குஞ்சு.
என்னையா படுற?
மஞ்ச பொடி தேக்க இல்லை, நெஞ்ச தொட்டு தேஜ உள்ள.
மஞ்சா பொடி தேக்கையில நெஞ்ச தொட்டு இந்தா. ஏ ஏ நல்லா அணைச்சு விடியா, அணைச்சு விடியா.
ஏ இந்தா, ஏ இந்தா, ஏ தள்ளு, ஏ இந்தா, ஏ தள்ளு, ஏ தள்ளலையா?
வாயை பார்க்கும்போது சிறுநாய் வீதுன்ற மாதிரி.
திருநாய் எப்படி தப்பு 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 தப்புன்னு தெரியுமா?
ஏய் நீ எந்த நாய் அதுல?
நான் திருநாய சொன்னேன்.
எனக்கு அந்த நாய் பிடிக்கவே பிடிக்காது.
ஒத்த ரூபா தாரேன், ஒரு ஒன்ன பத்தட்டும் தாரேன், ஒத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம்.
அடுத்தடி பாடியா, அடுத்த வரிய பாடு.
நீ வாயில என்னடா வச்சிருக்க?
என்ன இதை வச்சு
ஏ ஒன்னதான் வச்சிருக்கியா?
என்ன அது வச்சிருக்கேன்?
ஒண்ணு எதுக்கு?
ஒத்த ரூபாய் வேணாம், உன் நப்பு தட்டம் வேணாம், ஒத்துக்கிற மாட்டேன், நீ ஒதுக்கி நில்லுமா போய். பப்பாரத்தா தந்தரதானா தந்தாரத்தா தந்தரதானா. ஏ நப்பா பழம் பிடிங்க தந்து ஏ நைஸு பண்ண பார்த்தேன் பார்த்தேன்.
இந்தா இந்தா. அடி 10 ரூபாய் தாரே, அடி 10 கஞ்சங்கிலி.
ஏங்க அப்பவே சொன்னேன்ல சடம்பு எடுத்து கட்டிட்டு வாங்கன்னு.
ஆமா,
அப்பப்ப அடுப்பு இடுப்பு அடிக்காம அவுந்து வந்து உழுகுதா என்ன?
நீ புடிச்சு விடுன்னு பார்த்தா நீ புடிச்சு
இதுக்கு நான் பிடிச்சி விடுறேன்? ஒண்ணுமே இல்லை பிடிச்சி விடுறதுக்கு.
இறங்கிட்டே போகுது.
ஏய் என்ன சொல்ற?
குளிர குளிர அது பாட்டுக்கு இறங்குது.
என்ன அது அப்படித்தான் ரொம்ப இப்போ மட்டும் இல்லை, இப்போ ஆரம்பத்துல இறங்கி போச்சு.
நீ பாட்டு
குத்தி அப்படி தெரிஞ்சுக்க.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு மாலையிட தேடி வரும் நாள் எந்த நாள்? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால.
ஏ போடு
போயிடா.
போயிரு, சப்புன்னு கொடுத்துருவேன். ஏத்துங்க மாப்பிள.
முருகா குளோஸ் பண்ணிட்டு புருஷன் வெட்டட்டோம்னு அதோட அவன் டிராக்டர் எழுதி வாங்கிடுவேன்.
எங்க சின்னம்மா மக,
சின்னம்மா மகளா?
இப்போ போய் அவ்வளோ தூரத்துக்கு ஊமச்சு கொடு மாதிரி கப்புன்னு
சின்னம்மா மக.
போடா பொட்ட மண்டை. இங்கே வா.
நாங்க ரெண்டு பேரும் அக்கா அண்ணன் தங்கச்சி.
காதல் முடிஞ்ச உடனேயே சின்ன கருப்பு பெரியர் போய் இறங்க போகிறாங்க. இந்த வெளியிலேருந்து வந்தவங்க உள்ளூர்காரங்கெல்லாம் சாமி இதை பார்த்துட்டு அருள் பெற்று போகணும். அது முடிஞ்சோடனே கோடாங்கி வாசிப்பேன். அப்போத்தான் மருதமணியை நினச்சி நினச்சி புழக்கிற டைம். போயிடாதீங்க, நாடகம் 3 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும் ப்ரோ.
கைய முக்குறான், கைய முக்குறான், கைய முக்குறான்.
ருத்ரா ருத்ரா, ஆனால் அவனுக்கு கம்பெனி கொடுக்குறவார். நீ உன்னைய மாதிரி ஒரு உதுத்த முண்டை எவ்வளோ கிடையாது நாட்டில்.
ஏங்க
அவன் தன்னால் எலி மருந்து விற்கிற மாதிரி இருக்கேன். அவனை போய்கிட்டு
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க my darling.
போகாதே ஆத்தா, சின்ன கருப்பு வருவார்.
சும்மா வாய முறான் சும்மா ஏயா
இங்கே வா, என் அருகில் வா.
போ, அருகில் போ, போ போ.
போடுறியா வேணான்றியா?
எப்படி கரண்ட் எடுத்து உன் செவத்தில் சாந்தடிக்கிறேன் பாரு. மணிகாசத்தை போடாமல் விட மாட்டேன். தூக்குண்டு எடுக்கிறேன் பாரு. இந்தோ எப்படி பார்க்குறேன் பாரு, ஆந்தைக்கு லேகியம் விற்கிறேன் மாதிரி.
ஏய் போய்
தூக்குண்டுல நூல் கோக்காம இருக்கு, கோர்த்து விடுறியா?
தேவையில்ல, அந்த தூக்கிண்டே தேவையில்ல.
அவன் சொன்னது அவன் குண்டை. என் தம்பி கிளம்பிட்டேன். 8 கண்ணு விட்டறியும் உன் முகரையை பார்க்க. என்னத்தான் கிளம்பிட்டிய? வா, என் அருகில் வா என் தங்கமே. 1993 உங்கள் அம்மா
ஏய்
உங்க அம்மா தடங்கானாங்க அப்படின்னு சொல்ல வருவியான்.
ஏய்
ரஞ்சிதா.
கொஞ்சுதா?
காலம் பூரா உனக்கு நான் திருக்க கருவாடாக இருப்பேன்.
ஆமா, திருக்க கருவாடா இருந்தா நான் மீனா இருப்பேன். அதே உசுரோட குழம்பு வைக்கலாம்.
எந்த மீனை உசுரோட குழம்பு வச்சா இங்கே வா மிஸ்டர் கப்ளிங் மண்டை. பேசுறதுக்கு டைலாக்கை மறந்து பேசுறியா? உள்ள வாடா, உன்னை உரியா மாட்டேடா புழக்கிறேன். நீ வாடி, இவ வேற ஆட்டுக்கால தொங்க போட்டது மாதிரி.
நீ போடி. ஐயோ
ஏய் அண்ணன் வேணும் நீ.
ஆமா ஆமா ஆமா,
உன் கட்டிலுக்கு நான் அடகல்லா இருப்பேன்.
நான் அந்த கட்டலுக்கு கம்பா இருப்பேன்.
என்ன சொன்னாலும் ஏன் எடுத்து பேசுற?
என்ன பேசல,
நீ வயசுக்கு வந்தால் உனக்கு குச்சா இருப்பேன்.
நான் அதுல குச்சியா இருப்பேன். குச்சி இல்லாம குச்சி போட முடியும்?
Correct point,
நீ படுக்கிற திண்ணையில் நான் ஆலப்புழா கல்லா இருப்பேன்.
நான் சிமுண்டா இருப்பேன். சிமுண்டு இல்லாம எப்படி கல்லு நிற்கும்?
correct point.
உனக்கு நான் புருஷனா இருப்பேன். வசனம் மறந்து போச்சு.
நான் என்ன சொல்றது?
ஏதாவது சொல்லுங்க. பைண்ட புடிங்க,
கரண்ட புடி.
பைண்ட புடியா.
ரஞ்சிதா, I love you.
Two love you அப்படின்னு சொல்லுண்டே.
எப்படி தெரியுமா? கண்ணுல பால, கண்ணுல பால. தம்பிக்காக மணிவேலுக்காக அந்த பாடல். சார் போச்சு, கொஞ்சம் எக்க வாங்கி ப்ரோ, கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ். Hello hello. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, MKR நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணில
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏ அஞ்சுதமே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, ஏன் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லையா. ஓத்து கூலி முத்தெடுத்து கோர்த்து வச்சு பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதியேறது, அடி ஆத்தா மனசுகம் பாடுது. சாத்து கூடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சு கன்னத்தில் பாரு என்ன முழுசாகத்தான், பக்கவாரம் அந்தி பொழுதாகத்தான். உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணது, உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண, சூடேறும் மெதுவாகத்தான், சுகம் ஈடேறும் பொதுவாகத்தான். ஏண்டா நான் இங்கே வரட்டு கத்தா கத்துறேன், நீங்கள் ரெண்டு பேரும் திருப்பி வச்சு லைன் எடுக்கிறீங்களா? இங்கே வாங்கடா தம்பி, இங்கே வாங்க. போ
அவர் எனக்கு அண்ணன் வேணும், தவறா பேசாதீங்க.
அன்னை வேணும்னு நான் வளகாப்பு போகிற அளவுக்கு பண்ணிட்டியாடி தம்பி.
அவர் சுண்டு விரல் கூட மேல படல.
தம்பி திருவிட மண்டை பாப்பா,
அவருக்கு ஓதம் வந்துருச்சு, நடக்க முடியாது.
இது இப்போ என்ன வருதுன்னு மட்டும் பார். அந்த பிள்ளை நீங்கள் ஒன்றும் செய்யலையா ப்ரோ? இங்கே வாங்களேன். இந்த ஓமத்துற வாடை வருது. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பால வார்த்தை தன்ன சொல்லம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்ட இடத்த கல்லு சில நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது. தாம்பூலந்தான் மாத்தாமலை வாய்க்கு வந்த பச்சைக்கீழ் தோளில் வந்து விளையாடணும், அதை தூக்கி வச்சு கூத்தாடணும். மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தாலியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்னும் நீ ஒட்டணும் ஒட். ராதாவும் உனக்காகத்தான், இந்த ரஞ்சிதாவும் எனக்காகத்தான். என்னென்ன பண்றையோ அத்தனைக்கும் உள்ளதான் அடி உனக்கு இருக்குதடா, நான் பார்க்கலைன்னு நினைச்சேயாடா. லாலா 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 லல்லே லாலே லல்லே லாலே லாலா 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 லா லாலா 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 லாலா. உன் காதலை சொல், அப்பத்தான் நீ இந்த கள்ளப்பரப்பு மண்டையனை மறக்க முடியும்.
என்னுடைய காதலை சொல்லவா?
ஆனால் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அது எப்படி ப்ரோ சீனி வடி வெடிக்காதவன் ஃபீல் பண்ணுற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. உன்னை பற்றி எனக்கு தெரியும், கேமராவில் யூடியூப்ல பார்த்து உன்னை புழக்க போடுவேன். நீ பின்னாடி மண்டை மண்டை கூடு மாறிடுச்சு ப்ரோ, சாரி.
என்னுடைய காதல் சொல்லவா?
நீங்கள் ரெண்டு பேரும் 100 வருஷம் இருக்கணும், நான் உங்களுக்கு செக்யூரிட்டியாக இருக்கணும்.
ஓ,
இதுக்கு மேலே ஓகாவா சொல்லு.
அப்படிலாம் சொல்லாதீங்க. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏங்கும் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமைதான் இந்த நிலைமையா, உந்தன் கவிதையா கதையாம். இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ. மயங்கினேன் சொல் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். உறக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமனாலும் மாலை மங்களம் பூச்சூடும் வேலை வாய்க்குமோ? மணவரையில் நீயும் நானும் தான் ஒன்றாகும் நாளும் கூடுமோ? ஒன்றாகும் பொழுதுதான் உந்தன் உறவுதான், உந்தன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும் வாடினேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதானே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே.
கொஞ்ச நேரத்தில் அதிரசத்தை காலி பண்ணு.